ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். அந்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்ட்டு ஒரு டிப்ஸாக சொல்கிறேன், கேளுங்க. நம்ம பீன்ஸ் வந்து கடையில் அப்படியே டைரெக்டாக எல்லாமே போட்டு தாளித்து கட் பண்ணி அலசி போட்டு தாளிக்கிறதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா இது பித்தத்தன்மை கொண்டது. அதுக்கு என்ன பண்ணணுனாக்கா, தனியாக ஒரு பவுலில் போட்டு உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணி தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிட்டு தான் அப்புறம் செய்யணும். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா செய்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ இப்போ நான் இது பாயில் அவுட்டுன்னு வச்சுருக்கேன். நல்லா வெந்த பிறகு எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தா வெந்துருச்சு. போகிறோம், நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணணும். பாருங்கள், பாயில் பண்ணோன்னே நல்லா ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ க்ரீனாக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த பித்தத்தன்மைலாம் அந்த தண்ணியில் போயிடும். ஸோ இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது. இதை வந்து இப்போ வந்து இது பாருங்கள், இதெல்லாம் வச்சுருக்கேன், தாளிச்சிக்கணும். இப்போ பேனில் வந்து தாளிச்சிட்டு வரேன். இந்த பீன்ஸ் குண்டானதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த பீன்ஸ் எடுத்து இதில் கொட்டிடணும். பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் இது. இதில் ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். பாயில் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிக்கோங்க. அந்த மாதிரி செய்யுங்க. அப்போ தான் அந்த பித்த தண்ணியில் எல்லாம் போயிடும். காய் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பீன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.